இது எல்லாத்துக்கும் இறாத குழப்பம் இருக்குது இப்படி ஒரு ஒரு புற்று சிட்டிக்குள்ள திருப்பூர்லயோ அல்லது கோயம்புத்தூர்லயோ நம்ம பொள்ளாச்சிலயோ உடுமலையிலோ சிட்டிக்குள்ள புற்று இருந்தா என்னாகும் கோயிலாக்கா நாகாத்த கோயில் அங்க ஆயிருக்கும் அப்போ இது புற்று கோயில் பாம்பு மட்டும்தான் ஞாபகத்திற்கு வருது ஆனா பாம்பால இப்படி ஒரு இடத்த ஒரு புற்றை ஒருபோதும் கட்ட முடியாது கரையான்கள் சற்ற குறைய இருபது கோடி ஆண்டுகளாக இந்த புத்துகளை கட்டி இருபது கோடி ஆண்டுகளாக இந்த புத்து கட்டு தொடங்குது முதல் உயிரினம் கரையான் அதாவது ஒரு ஒரு ஆண்டுக்குள்ள நாலு பருவம் மாறுது காற்று நாலு பக்கம் திசையாம அடிக்குது ஒளி நாலு பக்கம் வருது இந்த இது மாதிரியான வச்சுட்டு காத்து உள்ள போருக்கான அந்த ஏற்பாடுதான் ஒரு பக்கம் காற்று உள்ள போகுது இன்னொரு பக்கம் காற்று வெளியே வருது சூரிய ஒளி உள்ள சமமா போகுது சமமா வெளியே வருது ஏன் அந்த வேலை செய்யுதுன்னா உள்ள ஒரு பெரிய தோட்டம் இருக்கு இதுக்குள்ள ஒரு அஞ்சு லட்சம் வரைக்கும் கலையங்கள் சேர்ந்து வாழுது உள்ள ஒரு தோட்டம் வச்சிருக்குது தோட்டத்துல என்ன வேலைன்னா காளான் பயிரிடுற வேலை தான் செய்யுது இப்பல்ல இருபது கோடி ஆண்டுகள் எப்படி காளான் பயிரிடுதுன்னா இது சீக்கிரமா இந்த புள்ளல காஞ்சிரு பாருங்க இப்ப இந்த காஞ்சிரும் புள்ளு காஞ்சுறதுக்கு இவ்வளவு சோரம் வெட்டுது ஒன்னு இன்ச்சுக்கு வெட்டி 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 இழுத்துட்டு போய் அப்படியே பூஞ்சை அடுக்கி வைக்கிறது புல்லை கீழே இந்த புள்ள கீழே அடுக்கி வச்சதா என்ன கொஞ்ச நாள் கிடைச்சு பூஞ்சை அந்த அடியது பூஞ்சை வந்து அதுல காளான் முளைக்குது யாரும் காளான சாப்பிட்டு தனக்கான உணவை தானே உற்பத்தி செய்து சாப்பிட்டு கொள்ளுகிற ஒரு உயிரினமாகவும் கரையான இருக்குது இருபது கோடி ஆண்டுகளாகவும் கரையான இருக்குது கரையான இவ்வளவு பெரிய குட்டு எடுப்பதற்கு மேலிருந்து எதையும் எடுத்துக்கிறது இல்ல கரையான் கீழே இருந்தே அல்ல இந்த எல்லா மண்ணும் கீழே எடுத்துருது மேலிருந்து எதுவுமே எடுத்து தரல இவ்வளவு அழகா எப்ப எங்கெல்லாம் மழை அதிகமா வருமோ அங்கெல்லாம் குடை கட்டணும் இருக்கிறதுக்கு மழை அதிகமா வரும் வெயில் அதிகமா இப்படி கூர்மையா இருக்கும் ஏன்னா அந்த வெயில ஒளிப்பட்டு வெளியே போற மாதிரி கூட அமைச்சுக்கோ இவ்வளவு நேக்கா பார்த்து கட்டுற கரையானுக்கு கண்கள் இல்லை கண்களே இல்லாத கரையா காலநிலையை சரியாக யூகித்து ஒரு வாழ்விடத்தை கட்டிக்குது நமக்கு ஏராளமான குழப்பம் நிறைய படிச்சவங்க கேக்குறாங்க சரி என்னதான் நீங்க பேசுனாலும் படையப்பா படத்துல ரஜினி பாம்பூட்டிரு போய் பாம்பூட்டல ரேட்டு பாம்பு தான குடி நீங்க நினைச்ச மாதிரி கரையா வரல எங்க குழப்பம் நமக்கு இன்னத்து இன்னுமே நமக்கு ஏமாத்தி வச்சிருக்காங்க 50 வருஷம் இதெல்லாம் இல்ல ஏனா ஒரு பாம்பால இது கட்ட முடியாது அதே மாதிரி தான் ஈசலுக்கு ஒரு நாள் தான் வாழ்க்கை சார் ஆமா

கரையானுடைய வாலிவ பருவம் ஆண் பின் வாலிப பருவம் அப்ப கீழ என்ன ஆகுது கீழ் இருக்கிற இந்த இதுல மக்கள் தொகை குடியிருப்பு இந்த குடியிருப்புல மக்கள் தொகை அதிகரிக்கும் போது என்ன நினைக்கிறாங்கன்னா சரி வாலிவுகளாக வெளியே போயிருங்க வாலிப பசங்க பிள்ளை எல்லாம் வெளியே போய் புதிய காலனியை ஊருவாக்குங்க உள்ள நமக்கு இடம் இல்லை போங்கன்னு சொல்லலாம் அவங்க சரியான காலத்துல பறந்து வெளியேடுவாங்க அப்பதான் அவங்களுக்கு பூரா அந்த அந்த மாதிரி பருவத்து சிறகு முளைக்கும் சிறகு முளைச்சதான் பறக்க முடியாதுனால பறந்து வெளியே வந்து சிறகல்லா உதிர்ந்த பிறகு அவங்க இதே மாதிரி ஒரு புதிய வாலிப பருவத்தில் அதுவும் தேனிலவுக்கு வருகிற அவர்களை பார்த்து ஒரு நாள் வாழ்க்கை என்ன சொல்வது எவ்வளவு கேவலமானது கல்யாண மூச்சு வெளியே போறதுக்கு இதோட முடிஞ்சா சொல்ல முடியுமா வாழ்க்கையை தொடங்குகிறார்கள் அர்த்தம் ஈசல் பறக்கிறது என்றால் அது புதிய வாழ்க்கையை புதிய குடியிருப்பை

அவங்களுக்கு வேலையை உற்பத்தி செய்வாங்க அந்த பெரிய கரையான் அவ்வளவு கொழுப்பு முழுக்க புரதங்கறனால சாப்பிட்டு வெளியே போயிடும் போய் மேல உட்காந்து அந்த கரையான் சாப்பிடுறது அது சாப்பிடும் அதே மாதிரி கரையானுக்கு சாப்பிடுறதுக்கு இன்னும் எக்கச்சக்கமான சாப்பிடு அது அதிகமா சாப்பிடுறது இதுதான் சாப்பிடும் அப்ப இவ்வளவு பேர் சாப்பிட்ட பிறகும் இது இருக்குது கரையான் இருக்குது என்ன இருக்குதுன்னா எவ்வளவு மழை பெஞ்சிருக்கும் எவ்வளவு வெயில் அடிச்சிருக்கும் நம்ம எல்லாம் என்ன எழுதுறோம்னா ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட கோயிலுக்கு பேசிக்கிறோம் நம்ம கல்லணை பத்தி அதிகமா பேசுறோம் அதே மாதிரி தஞ்சை தெரியுமா பேசுறோம் பேசிக்கிறோம் இப்ப சமீபத்துல ஒரு கரையான் தொற்று எல்லா எல்லா பெரும் மலைகள் பூகம்பங்கள் மலைகள் பெரும் மலை பெரும் வெயில கடந்து நாலாயிரத்தி அறுநூறு வருஷமும் ஒரு குற்றம்

இந்த பூமியில் இருக்கிற எல்லா எறும்புகளையும் கரையானை முடிச்சு ஒரு பெரிய தராசுல போட்டுட்டு நம்மளையெல்லாம் முடிச்ச ஒரு இதுல போட்டா அது பத்தொன்பது மடங்கு